வணக்கம். ஓம் சிவாய நம. இன்று இருபத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மாதம் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களே, வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். வியாபார சிந்தனைகள் மேம்படும். அரசு பணிகளில் ஆதாயம் உண்டாகும். விவசாயம் தொடர்பான ஆலோசனைகள் கிடைக்கும். மனதளவில் புதிய சிந்தனைகள் பிறக்கும். அதிகார பணிகளில் கவனத்துடன் இருக்கவும். ஆன்மீக காரியங்களில் தெளிவு பிறக்கும். லாபம் நிறைந்த நாள். அஸ்வினி மதிப்பு அதிகரிக்கும். பரணி ஆலோசனைகள் கிடைக்கும். கிருத்திகை தெளிவுகள் பிறக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, எண் ஒன்பது, நிறம் சிவப்பு நிறம். ரிஷபராசி அன்பர்களே, உறவினர்களின் வழியில் விட்டு கொடுத்து செல்லவும். ஆராய்ச்சி கல்வியில் அலைச்சல் ஏற்படும். விவசாய பணிகளில் பொறுமையுடன் செயல்படவும். செயல்பாடுகளில் இருந்து வந்த மந்தத்தன்மை விலகும். மற்றவர்களின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். நலம் நிறைந்த நாள். கிருத்திகை விட்டு கொடுத்து செல்லவும். ரோஹிணி மந்தத்தன்மைகள் விலகும். மிருகசிரிசம் சாதகமான நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு, எண் ஐந்து, நிறம் சாம்பல் நிறம். மிதுனராசி அன்பர்களே, புதிய முயற்சிகளில் சிந்தித்து செயல்படவும். உடன் பிறந்தவர்களின் வழியில் விட்டு கொடுத்து செல்லவும். சிறு தூர பயணங்களால் அலைச்சல் ஏற்படும். விளையாட்டான பேச்சுக்களை குறைத்து கொள்ளவும். வருமானத்திற்காக இடம்பெயர்தல் சிலருக்கு உண்டாகும். நிதானமான செயல்பாடுகள் நம்பிக்கையை மேம்படுத்தும். விவேகம் வேண்டிய நாள். மிருகசிரிசம் சிந்தித்து செயல்படவும். திருவாதிரை அலைச்சல் ஏற்படும். புனர்பூசம் நம்பிக்கை மேம்படும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, எண் ஒன்று, நிறம் மஞ்சள் நிறம். கடகராசி அன்பர்களே, நண்பர்களின் மூலம் சாதகமான உதவிகள் கிடைக்கும். புதுமையான விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். அதிகார பதவியில் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். சகோதரர்களின் வழியில் ஆதரவான சூழ்நிலை உண்டாகும். பெரியோர்களின் சந்திப்பு மனமாற்றத்தை உண்டாக்கும். உத்தியோகத்தில் நிர்வாக திறமை வெளிப்படும். செலவு நிறைந்த நாள். புனர்பூசம் உதவிகள் கிடைக்கும். பூசம் ஆதரவான நாள். ஆயில்யம் திறமை வெளிப்படும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, எண் இரண்டு, நிறம் வெள்ளை நிறம். சிம்மராசி அன்பர்களே, தந்திரமாக செயல்பட்டு எண்ணியதை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். உறவினர்களின் வழியில் மதிப்பு உயரும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். நீண்ட நாள் சிக்கல்கள் குறையும். உத்தியோக பணிகளில் முக்கியத்துவம் அதிகரிக்கும். வியாபார பணிகளில் லாபம் மேம்படும். பரிசு கிடைக்கும் நாள். மகம் எண்ணியதை முடிப்பீர்கள். பூரம் சிக்கல்கள் குறையும். உத்திரம் லாபம் மேம்படும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, எண் ஒன்பது, நிறம் மஞ்சள் நிறம். கன்னிராசி அன்பர்களே, ஆன்மீக பணிகளில் புரிதல் ஏற்படும். தனிப்பட்ட விஷயங்களில் கவனம் வேண்டும். வெளியூர் பயணங்களில் சிந்தித்து முடிவெடுக்கவும். மூத்த உடன்பிறப்புகள் ஆதரவாக செயல்படுவார்கள். தடைப்பட்ட வரவுகள் கிடைக்கும். கற்பனை துறைகளில் முன்னேற்றம் உண்டாகும். சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். அமைதி நிறைந்த நாள். உத்திரம் புரிதல் ஏற்படும். அஸ்தம் ஆதரவான நாள். சித்திரை முன்னேற்றமான நாள்.
அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, எண் ஐந்து, நிறம் இளம் சிவப்பு நிறம். துலாம் ராசி அன்பர்களே, அரசு பணிகளில் சாதகமான சூழல் அமையும். சக ஊழியர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். இழுபறியான பணிகளை செய்து முடிப்பீர்கள். சமூகம் சார்ந்த புதிய சிந்தனைகள் உண்டாகும். கல்வி பணிகளில் ஆர்வம் ஏற்படும். கமிஷன் துறைகளில் லாபம் கிடைக்கும். அரசு பணிகளில் இருந்து வந்த இழுபறிகள் குறையும். பகை விலகும் நாள். சித்திரை சாதகமான நாள். சுவாதி சிந்தனைகள் பிறக்கும். விசாகம் இழுபறிகள் குறையும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, எண் ஒன்று, நிறம் பொன்னிறம். விருச்சகராசி அன்பர்களே, எதிலும் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். கல்வியில் சில மாற்றமான சூழல் அமையும். மறதி சார்ந்த பிரச்சனைகள் குறையும். தாய் வழியில் சில நெருக்கடிகள் ஏற்பட்டு நீங்கும். கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். வியாபாரத்தில் மேன்மை உண்டாகும். மன விருத்திக்கான முயற்சிகள் கைகூடும். கவலை நிறைந்த நாள். விசாகம் மாற்றமான நாள். அனுசம் நெருக்கடிகள் நீங்கும். கேட்டை முயற்சிகள் கைகூடும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, எண் ஒன்பது, நிறம் நீல நிறம். தனுசு ராசி அன்பர்களே, குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். கணவன் மனைவிக்கிடையே புரிதல் ஏற்படும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தெளிவு பிறக்கும். பணி நிமித்தமான அலைச்சல் மேம்படும். வெளிவட்டாரத்தில் புதிய அனுபவம் ஏற்படும். வியாபார பணிகளில் வரவுகள் அதிகரிக்கும். கனிவு வேண்டிய நாள். மூலம் வேறுபாடுகள் குறையும். பூராடம் தெளிவுகள் உண்டாகும். உத்ராடம் அனுபவம் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, எண் ஐந்து, நிறம் வெளிர் சாம்பல் நிறம். மகர ராசி அன்பர்களே, எதிர்காலம் சார்ந்து சில முடிவுகளை எடுப்பீர்கள். நீண்ட நாட்கள் தடைப்பட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். துணைவர் பற்றிய சிந்தனைகள் மேம்படும். தம்பதிகளுக்குள் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் உண்டாகும். நண்பர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். முன்கோபத்தினை குறைத்து கொள்வது நல்லது. வியாபார பணிகளில் கூடுதல் கவனத்துடன் இருக்கவும். உதவி கிடைக்கும் நாள். உத்ராடம் முடிவுகள் பிறக்கும். திருவோணம் புரிதல் ஏற்படும். அவிட்டம் கவனத்துடன் இருக்கவும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, எண் மூன்று, நிறம் ஊதா நிறம். கும்பராசி அன்பர்களே, பழைய முதலீடுகளால் சில சஞ்சலங்கள் ஏற்படும். போட்டி விஷயங்களில் சூழ்நிலை அறிந்து செயல்படவும். நினைத்த சில பணிகளால் அலைச்சல் அதிகரிக்கும். உத்தியோக பணிகளில் ஆர்வமின்மை ஏற்படும். எதிர்பாராத சில செலவுகளின் மூலம் நெருக்கடிகள் உண்டாகும். மனதளவில் பற்றற்ற தன்மை ஏற்படும். ஆதரவு நிறைந்த நாள். அவிட்டம் சஞ்சலங்கள் ஏற்படும். சதயம் அலைச்சல்கள் அதிகரிக்கும். பூரட்டாதி நெருக்கடியான நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு, எண் ஒன்பது, நிறம் கருஞ்சிவப்பு நிறம்.
மீனராசி அன்பர்களே, பெற்றோர்களின் ஒத்துழைப்பு மேம்படும். குழந்தைகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். வியாபார அபிவிருத்திக்கான சூழல் உண்டாகும். புதிய முயற்சிகளில் அனுகூலம் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். நினைத்த காரியம் நிறைவேறும். நீண்ட தூர ப பயண வாய்ப்புகள் கைகூடும். நம்பிக்கை வேண்டிய நாள். பூரட்டாதி ஒத்துழைப்பு மேம்படும். உத்திரட்டாதி அனுகூலம் ஏற்படும். ரேவதி வாய்ப்புகள் கைகூடும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, எண் இரண்டு, நிறம் வெள்ளை நிறம். நன்றி, வணக்கம்.